பட்டயப்படிப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இறுதித் தேர்வு தாள் ஒன்று இன்றைக்கு முறையே தொடங்க இருக்கின்றன. வருகை தந்த அனைவரும் நீங்கள் உங்களை பாராட்டி கைத்தட்டி ஒரு முறை வரவேற்றுக் கொள்ளுங்கள். முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு, நான்காம் ஆண்டு மாணவர்கள் இன்றைக்கு தமிழ் பரம்பரை சித்த மருத்துவ பயிற்சி ஆய்வுக்கை வழியாக நடத்தும் தமிழ் பரம்பரை மூலிகை சித்த மருத்துவம் ஐந்தாண்டு பட்டயப்படிப்புக்கான தேர்வு இன்றைக்கு தொடங்க இருக்கின்றன. இதை நமக்கு தொடங்கி தேர்வாளராக முன்னின்று நடத்தி கொடுப்பதற்காக வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய பேராசிரியர் முகமது ஈசா அவர்கள் உங்களை அவர் இங்கு பயின்று ஐந்தாண்டு பயின்று நமக்கு ஆசிரியராக முதலாம் ஆண்டு போய் இரண்டாம் ஆண்டே அவர் ஆசிரியராக பெறுவதற்கான காரணம் பல மொழி கற்றவர் மட்டுமல்லாமல் துறை சார்ந்த அறிவை எக்காரணத்தை கொண்டும் நிறுவனத்துடைய கட்டுப்பாட்டில் பொறுப்பில் நூலில் தொடர்ச்சியாக இருந்து கொண்டு நம்மளை வழிநடத்துவதோடு அவ்வப்போது கருத்துக்களை வழங்கியிருக்கிற பெருந்தகை ஐயா பேராசிரியர்களுக்கு பாராட்டு தெரிவித்து இன்றைக்கு இந்த ஐந்தாம் ஆண்டு தேர்வில் தாள் ஒன்று, தாள் இரண்டு, மூன்றாம் ஆண்டு, ஐந்தாம் ஆண்டு ஐந்து வகுப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு தேர்வை நடத்தி தரும்படி இந்த வினாத்தாளை ஆய்வறிக்கை சார்பாக உங்கள் சார்பாக வழங்கி தேர்வு நடத்த விசில் தெரிவிக்கிறோம்.